வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். pandian stores சீரியலில் saravanan நடிக்கிற vj kathir அவர்கள் இப்போ ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு செய்தியை தன்னோட சோசியல் மீடியாவில் பதிவிட்டிருக்காரு. சமீபத்தில் தான் தமிழ்நாடு அரசு விருதை vj kathir அவர்கள் பெற்றிருந்தார். 2018ஆம் ஆண்டுக்கான செம்பருத்தி சீரியலோட பெஸ்ட் கேரக்டர் ஆர்டிஸ்ட் விருதை vj kathir அவர்கள் தமிழக அரசு கையால் வாங்கியிருந்தார். இந்த நிலையில் அந்த பதக்கத்தையும் கப்பையும் வச்ச மாதிரி ஒரு சில புகைப்படங்களை தன்னோட சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காரு vj kathir அவர்கள். என் வாழ்க்கையிலேயே ஒரு மிகப்பெரிய ரெகக்னைஸாக நான் இதை பார்க்குறேன். இந்த வெற்றிக்கு முக்கியமான காரணமாகவும் நன்றியும் நான் சொல்லிக்கிறது யாருக்குன்னா, என்னோட எழுத்தாளர், டைரக்டர், ப்ரொடியூசர், அப்புறம் என்னோட டீம், என்னோட சக நடிகர்கள் எல்லோருமே என் மேலே அளவு கடந்த அன்பும் சப்போர்ட்டும் பண்ணாங்க. அவங்களுக்கு தான் என்னோட முதல் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு இந்த விருது கொடுத்த தமிழக அரசுக்குமே மிகப்பெரிய நன்றிகளை சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வித் லவ் vj kathirனு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் என்னை இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ணி இந்த அளவுக்கு கொண்டு வந்த என்னோட ஆடியன்ஸ் எல்லோருக்குமே என்னோட மிகப்பெரிய நன்றிகள் பல அப்படின்னு சொல்லி vj kathir அவர்கள் ரொம்ப எமோஷ்னலாக பதிவிட்டிருக்காரு. vj kathir அவர்களுக்கு எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் உங்களோட வாழ்த்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.